வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோல உலகத்தையே மாற்றிய ஒரு ஆழமான செயற்கை நுண்ணறிவு ChatGPT பற்றி பூரணமான பயணம் பார்க்க போறோம். அது எப்படி உருவானது, எந்த நிறுவனம்தான் இதை உருவாக்கியது, எப்படி உலக புகழ் பெற்றது, எவ்வளவு வருமானம் சம்பாதிக்கிறது, அத்தனையும் சில நிமிடங்களில் தெரிஞ்சுக்கலாம். ChatGPT மட்டும் இல்ல, இதுக்கு பின்னால் இருக்கிற நிறுவனம் OpenAI. OpenAI 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதை தொடங்கியவர்கள் தொழில்நுட்ப உலகின் பிரபலங்கள் Elon Musk, Sam Altman, Greg Brockman, Ilya Sutskever மற்றும் பலர். அவர்களுடைய நோக்கம் செயற்கை நுண்ணறிவு மனித குலத்துக்கு பயனளிக்க வேண்டும். அது யாரோ ஒருவரின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாது. ஆமாம், OpenAI முதலில் நான் ப்ராஃபிட் நிறுவனமாகத்தான் தொடங்கப்பட்டது. AI உலகில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய முதல் மாடல் GPT-1, 2018. 12 லேயர்ஸ் மட்டுமே இருந்தாலும் இது ஒரு புரட்சி. அதுக்கப்புறம் வந்தது GPT-2, 2019. OpenAI இதை முழுமையாக வெளியிடத்தான் பயந்தது. ஏனெனில் இது கள்ளச்செய்திகள் உருவாக்கத்துக்கும் டீப் ஃபேக் கான்டென்ட்டுக்கும் பயன்படுத்தப்படலாம் என்று அவர்கள் சொன்னார்கள். 2020இல் வந்தது GPT-3, 175 billion பாராமீட்டர்கள். அது மனிதனைப் போல எழுத, பேச, சிந்திக்க ஆரம்பித்தது. ஆனா பொதுமக்கள் இதையெல்லாம் AI ரிசர்ச்சில் மட்டும் பார்த்து வந்தாங்க. சரித்திரம் மாறிச்சது 2022 நவம்பர் 30. OpenAI உலகிற்கு ஒரு சாட்போட்டை வெளியிட்டது. அதுதான் ChatGPT. இதுவே 5 நாட்களில் 10 லட்சம் யூசர்ஸ், 2 மாதத்தில் 10 கோடி யூசர்ஸ், மற்ற டெக் ஆப்ஸுக்கு இதுவரை இல்லாத வளர்ச்சி. ChatGPT வந்து கல்வி முறை மாறியது, புரோகிராமிங் எளிதானது, கண்டென்ட் ரைட்டிங் வேகம் டபுள் ஆயிட்டது, புதிய வேலைகளே உருவானது. ஆரம்ப குழந்தை முதல் PhD வரை அனைவரும் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. உலக AI revolution ChatGPT மூலம்தான் ஆரம்பிச்சு. 2023இல் வெளியானது GPT-4. இதன் reasoning ability, creativity, coding power எல்லாம் மனிதனை தாண்டும் அளவுக்கு உயர்ந்தது.
அதுக்கு பிறகு 2024ல வந்தது GPT-4o, அதாவது ஒமானி. டெக்ஸ்ட் மட்டும் இல்லாமல் வாய்ஸ், ஆடியோ, வீடியோ, விஷன் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் புரிந்து கொள்ள முடியும். அதனால ChatGPT ஒரு டெக்ஸ்ட் டூல் மட்டும் இல்லாமல் ஒரு முழு AI assistant ஆனது.
இப்போது முக்கியமான பகுதி, OpenAIயின் ஏர்னிங்ஸ். OpenAIக்கு வருமானம் வந்தது முக்கியமாக ChatGPT Plus subscription, API usage, enterprise plans, Microsoft partnership. Microsoft OpenAIக்கு பெரிய அளவில் முதலீடு செய்தது. ChatGPT plus மட்டும் வருடத்திற்கு பில்லியன் டாலர்கள் வருமானம் தருகிறது என்று டெக் எக்ஸ்பர்ட்ஸ் கணக்கிடுகிறார்கள்.
ChatGPT OpenAIயின் வருமானம் மாதம் ஆகும் வருமானம் ஒரு அறிக்கையின்படி OpenAI இப்பொழுது $1 பில்லியன் மாதத்திற்கு வருமானம் பெறுகிறது. மற்ற சில கணக்குகளில் 2025ஆம் ஆண்டு ஜூலைக்கு முன்னர் மாதம் $500 மில்லியன் முதல் $1 பில்லியன் வரை வருவாயாக உயர்வு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தினம் ஆகும் கணக்கிடப்பட்ட வருமானம் மாதம் $1 பில்லியன் பில்லியன் டாலர் என்ற அணுகுமுறை இருந்தால் ஒரு மாதத்தில் சுமார் 30 நாள் என்றால் தினம் ஆகும் வருமானம் 33 மில்லியன் ஆகும். இது உலகின் மிக வேகமாக வளர்ந்த AI நிறுவனமாக மாற்றியது. ChatGPTயோட வைக்க குறைந்தது ஒரு நாள் செயல்பாடு செலவு 1.3 மில்லியன் டாலர்களாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. இன்று ChatGPT 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் பேசுகிறது, படங்களை பகுப்பாய்வு செய்ய முடியும், வீடியோ புரிந்து கொள்ள முடியும், நேரடி வாய்ஸ் கான்வர்சேஷன் நடத்த முடியும், புரோகிராமிங், மெடிசன், பிசினஸ், சயின்ஸ் போன்ற நூற்றுக்கணக்கான துறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. அதுடன் GPT store வந்ததால் உலகம் முழுவதும் உள்ளவர்கள் தங்களது சொந்த AI அசிஸ்டன்ட்டை உருவாக்க ஆரம்பித்து விட்டார்கள். ChatGPT இன்று ஒரு டூல் அல்ல, ஒரு தொழில்நுட்ப புரட்சி. AI இன்னும் ஆரம்பத்தில்தான். அடுத்த சில ஆண்டுகளில் GPT models இன்னும் புத்திசாலியாகும். நாம் எதிர்பார்க்கக்கூடியவை: மனிதரைப் போல கேமரா விஷன், நேரடி 3D interaction, தானாக கற்றுக்கொள்ளும் AI agents, AI doctors, AI teachers, AI engineers. முழு கம்பெனிஸ் AI மூலம் இயக்கப்படும் காலம். எல்லாவற்றிலும் ChatGPT முதன்மையான கதாபாத்திரம் வகிக்கும். இதுதான் ChatGPT-யின் பயணம். சிறிய AI ப்ராஜெக்டிலிருந்து உலகத்தை மாற்றும் தொழில்நுட்ப சக்தியாக வளர்ந்த கதை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.
இந்த வீடியோவை பார்த்து முடித்தமைக்கு நன்றி. தமிழில் தரமான தகவல்கள், இன்ஸ்பைரிங் ஸ்டோரிஸ் மற்றும் டாக்குமெண்ட்ரி ஸ்டைல் விளக்கங்களுக்காக சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். உங்களை இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.